சார் அனைவருக்கும் வணக்கம். இது வந்து ஜிடிஐடிஐ. இங்கே நம்ம இது வந்து திருச்சி விஸ்வநாதன் பிள்ளை கல்வி அறக்கட்டளை மூலமாக நடத்தக்கூடிய தொழிற்பயிற்சி நிறுவனம். இங்கே நேற்று முதல் 7 மற்றும் 8 2 நாள் வந்து இங்கே வேலைவாய்ப்பு முகாம், எங்கள்கிட்ட படித்த மாணவர்களுக்கும் வெளியில் உள்ள வெளி மாணவர்களுக்குமான வேலைவாய்ப்பு முகாம் நடைபெறுகிறது. இப்போ நடைபெற்று கொண்டிருக்கிறது. இங்கே வந்து சுமார் 20 தொழிற்சாலைகள் வந்து எங்கள் இந்த வேலைவாய்ப்பு முகாமில் கலந்து கொண்டு மாணவர்களுடன் இன்டர்வியூ பண்ணி அவங்களுக்கு பணி ஆணைகள் வழங்கியுள்ளார்கள். கிட்டத்தட்ட 20 கம்பெனிகள் பார்த்தீங்கன்னாக்கா முக்கியமான Premier Mills, GMT, Essent, JM Fritech, Robin Coimbatore, TVS Motor, CRI Pumps Coimbatore, Vardhman, Johnson and Lift company, Ashok Leyland போன்ற முக்கியமான தொழிற்சாலைகள், அதிக வேலைவாய்ப்புகளை உருவாக்கிய தொழிற்சாலைகள் இங்கே பங்கு கொண்டு மாணவர்களுக்கு வேலைவாய்ப்பை வழங்கியுள்ளது. இது இந்த வேலைவாய்ப்பு முகாமை எங்களது ஐடிஐ நிறுவனமும் முசிறி லயன்ஸ் கிளப்பும் சேர்ந்து நடத்தி கொடுத்தது.
சரி, ஓகே. எல்ஜிபி ஏதாவது கேள்விப்பட்டிருக்கீங்களா? எல்ஜிபி பட்டிருக்கீங்களா?
ரோலான் செயின் கேள்விப்பட்டிருக்கீங்களா?
ஆ, ரோலா
ஏன்னா உங்க ப்ராடக்ட் எல்லாம் தெரியும் உங்களுக்கு, எல்ஜிபி தெரியாது.
Okay, simple. So LGP product roll-on, சரியா? நம்ம ரோலான் ப்ராடக்ட் பண்ணுறோம் ஃபுல்லாக. நீங்கள் ஏதாச்சும் டூ வீலரில் சின்ன சின்ன ப்ராடக்ட் எங்கே போய் பார்த்தாலுமே ரோலான் இருக்கும். ரோலான் இல்லாமல் எங்கேயுமே இருக்காது, சரியா? We are the குவாலிட்டியாகவும் சரி, ரேட் வைஸும் சரி, we are the good price கொடுத்துருக்கோம். அதே மாதிரி குட் குவாலிட்டியும் கொடுத்துருக்கோம் நம்ம, சரியா? ஸோ நம்ம கரூர்ல வந்திருக்கோம். என் பேர் பாலா, his name is Prabhu. சரி, ரெண்டு பேரும் take care of the recruitment part, சரிங்களா? ஸோ என்னென்ன எல்ஜிபியில் யார் யாருக்கு தெரியும்? எங்கெல்லாம் பார்த்துருக்கீங்க? ரோலான் என்னென்ன பார்த்துருக்கீங்க? ஏதாவது ஐடியா இருக்கா?
ரோலான் செயின்ஸ் எங்க பார்த்துருக்கீங்கன்னு கேட்குறாரு சார்.
விக்னேஷ் யாரு? ஒரு பையன் இருக்காங்க. ரோலான் நான் பார்த்துருக்கேன். சரி, ஓகே. ஸ்டார்டட். நம்ம வந்து 84 years oldest company, சரியா? 84 வருஷம் ஸ்டார்ட் பண்ணியாச்சு. We are started from Karur. நம்ம கரூரில் ஸ்டார்ட் பண்ண கம்பெனி 84 வருஷம் ஆச்சு. நம்மளோட கார்பரேட் ஆஃபீஸ் கோயம்புத்தூர்ல இருக்கு, சரிங்களா? So we are overall 37 branches இருக்குது. அதில் ஒரு பிளான்ட் மட்டும் யூஎஸ்ல இருக்குது. மிச்சம் இருக்க 36 பிளான்ட் இந்தியாவில் இருக்குது, ஓகேவா? So around 25,000 peoples work பண்ணிருக்காங்க நம்ம கம்பெனியில். ஸோ நம்ம We are leading manufacturing in automobile. So நம்ம என்ன மேனுஃபேக்சரிங் பண்ணுறோம்னா chain sprocket, chains, belt manufacturing. அதாவது டூ வீலர் எப்படி கீர் வண்டிக்கெலாம் எப்படி செயின்ஸ் வருதோ, ஸ்கூட்டர் மாடல் எல்லா வண்டியும் சரி, ஆக்சஸ், ஆக்டிவா, ஸோ பஜாஜ்லேருந்து எல்லா வண்டிக்குமே, ப்ளஸ் ஓலா எலக்ட்ரிக்கல் எல்லா மாடலுக்குமே we are manufacturing belt. சரிங்களா? ஸோ மெயின் மேனேஜராக ப்ளஸ் அடிஷ்னலாக என்ன பண்ணுறோன்னா சீல் ரிங்ஸ்னு சொல்லுவாங்க. ராயல் என்ஃபீல்டாக இருக்கட்டும், மற்றபடி சின்ன சின்ன பைக்ஸ் இருக்குல்ல, அது ரிங்ஸ்னு சொல்லுவாங்க. அதாவது ஆயில் லீக்கேஜ் ஆகாமல் இருக்கிறதுக்கான ரிங்ஸ் டைப் மாடல். ஸோ குவாலிட்டி பண்ணுறது இதுதான் நம்மளோட மேஜர் ப்ராடக்ட்ஸ் கரூரில் பண்ணுறது. ஸோ செயினோட சின்ன சின்ன ஸ்பாட்ஸ் எல்லாம் கரூரில் பண்ணி we are move to Coimbatore. Coimbatore வந்து ஃபுல்ஃபில் பண்ணி கம்பெனி ப்ராடக்டாக வெளியே போயிடும். சரிங்களா? ஸோ உங்களுக்கு அடுத்து உங்களோட சேலரி எவ்வளோ எதிர்பார்க்குறீங்க, எவ்வளோ நான் வச்சுருக்கீங்க, எவ்வளோ தருவாங்க? ஸோ மற்ற கம்பெனியில் சொல்லியிருப்பாங்களா ஆவரேஜா? ஸோ அந்த மாதிரி எவ்வளோ எதிர்பார்க்குறீங்க?
சரி, எவ்வளவு எதிர்பார்க்குறீங்கன்னு கேட்குறாங்க சார், சொல்லுங்க.
எவ்வளோ? 20K ஒருத்தர் வந்துருச்சு. அடுத்தது
15K.
15K. Fine. சரி, அதை ஆஸ் பர் கவர்மெண்ட் நாம்ஸில் என்ன கொடுக்குறாங்களோ, நீங்கள் மற்ற கம்பெனிலாம் கம்மியாக கொடுப்பாங்க அதெல்லாம் இல்லை. நம்ம கம்பெனியில் கவர்மெண்ட் நாம்ஸ் என்ன கொடுக்குறாங்களோ, என்ன பெனிஃபிட்ஸ் கொடுக்கணுமோ அதை இன்ச்சஸ் மாறாமல் கொடுப்பாங்க. ஸோ உங்களோட அரௌண்ட் சேலரி வந்து 15,500 கிராஸ் சேலரி. சரிங்களா? ஸோ 5,500 ரூபா. உங்களுக்கு பிஎஃப் இஎஸ்ஐ போக 13,500 ரூபாலேருந்து 14 ரூபா கைக்கு வரும். சரிங்களா? பிஎஃப் இஎஸ்ஐ என்னென்னு தெரியுமா? ஓகே. பிஎஃப்ங்கிறது உங்கள்கிட்ட வந்து ஒரு 1500 பிடிக்கிறாங்க, கம்பெனிலேருந்து ஒரு 1500 பிடிப்பாங்க. மொத்தம் 3000 ரூபா பெர் மந்த்துக்கு 3000 ரூபா, ஒரு வருஷத்துக்கு 36,000 ரூபா, இன்ட்ரெஸ்டோட சேர்த்தா 40,000 ரூபா உங்கள் அக்கௌண்ட்டுக்கு வரும். சரியா? ஸோ நீங்கள் 2 இயர்ஸ் வெயிட் ஒர்க் பண்ணீங்க அப்படின்னா ஆல்மோஸ்ட் 1 லேக் கிட்டத்தில் வந்துடும் உங்களுக்கு. இது இல்லாமல் இந்த பேட்சில் ஜாயின் பண்ணுற எல்லாத்துக்குமே, ஆகஸ்ட் 2025 ஜாயின் பண்ணுற எல்லாத்துலேயுமே, இதுலேருந்து ஜாயின் பண்ணுற எல்லாத்துக்குமே உங்களோட ஒரு மாத சம்பளத்தை பிஎஃப் வந்து உங்கள் அக்கௌண்ட்டில் ஆட் பண்ணுவாங்க. ஃபார் எக்ஸாம்பிள் உங்கள் சம்பளம் வந்து 5,000 ரூபாய். சரியா? 6 மாதம் முடிச்சிட்டீங்க கம்ப்ளீட்டாக ஒரு கம்பெனியில் அப்படிங்கிறப்ப 7,500 உங்கள் அக்கௌண்ட் ஆட் ஆயிரும் பிஎஃப் அக்கௌண்ட்டில். ப்ளஸ் அடுத்த 6 மாதம் முடிஞ்சதுக்கப்புறம் உங்கள் அக்கௌண்ட்டில் 7,500 ஆட் ஆகும். சரியா? இது ரீசெண்டாக கொண்டு வந்திருக்க கவர்மெண்ட் நாம்ஸ். இது வந்து எல்லாத்துக்குமே வராது. இப்போ புதுசாக பிஎஃப் ரிஜிஸ்டர் பண்ண இப்போ உள்ள என்ட்ரானவங்க எல்லாத்துக்குமே உண்டு. So we have good opportunity. லோக்கலில் 5,500 ரூபா சம்பளம், ஒரு நல்ல ஃபுட்டு. சரியா? இங்கே கேண்டீன் ஃபுட் கொடுத்துருவாங்க. உங்கள் கேண்டீன் ஃபுட் எவ்வளோ பார்த்தீங்கன்னா பிரேக்ஃபாஸ்ட் 5 ரூபா, லஞ்ச் 14 ரூபா, டின்னர் 5 ரூபா. சரியா? இது இல்லாமல் நைட்டு வந்து பிஸ்கட் வரும். வெளியே போய் சாப்பிட்ற இஃப்திகரில் சால்ட் பிஸ்கட் 5 ரூபா பிஸ்கட், அது 1 ரூபா. ஸோ 5 ரூபா பிரெட் இருக்குல்ல, அது வந்து 1 ரூபா 50 பைசா. எதுக்காக நைட் ஷிஃப்ட்டில் தரோம் அப்படின்னா நைட்டில் ஒர்க் பண்ணுறப்ப பசிக்கும். ஸோ அந்த இதுக்காக தான். அதே மாதிரி இதில் அடிஷ்னல் வெல்ஃபேர்னா எந்த ஷிஃப்ட்ல இருந்தாலும் சரி, நீங்கள் வெளியே போகிறப்ப வெல்ஃபேர் ஒன்று கொடுக்கணும். ஓகேவா? வெல்ஃபேர்னா என்ன, போகிறப்ப 10 ரூபா biscuit packet, Britannia, Milky Bikis 50 50 ஏதோ ஒரு பாக்கெட் ஒரு நாளைக்கு, ஒரு நாள் கடல மிட்டாய், ஒரு நாள் கடலை, ஒரு நாள் சுண்டல். ஸோ மினிமம் குவான்டிட்டி எல்லாத்துக்கும் என்ன குவான்டிட்டி இருக்கோ அந்த குவான்டிட்டியில் பேக் பண்ணி கொடுத்துருவாங்க. ஸோ அதை நீங்கள் யூட்டிலைஸ் பண்ணிக்கலாம்.
இதெல்லாம் அதே மாதிரி இஎஸ்ஐன்னு ஒன்று இருக்குது. நீங்கள் உள்ளே ஜாயின் பண்ணுறீங்க, உங்களுக்கு பிஎஃப் போகும், இஎஸ்ஐ இருக்குது, இன்சூரன்ஸ் இருக்குது, மெடிக்கல் இருக்குது. இது இல்லாமல் எவ்ரி இயர் அப்ரைசல் கொடுத்துருவாங்க, எவ்ரி இயர் போனஸ் இருக்கும். So we are doing the best. நல்லா நீங்கள் வந்து 2 வருஷம் நல்லா பண்ணிட்டேன் அப்படின்னா கன்ஃபர்மேஷன் மாற்றுவாங்க உங்களே. எந்த விஷயம் எந்த கம்பெனிலுமே பண்ணுறாங்கன்னு தெரியாது, நம்ம கம்பெனியில் பண்ணிட்டு இருக்கோம் இப்போ ரீசெண்டாக. ஸோ 25 பேர் கன்ஃபார்ம் பண்ணிடுவாங்க. அப்படிங்கிறப்ப இந்த கம்பெனி இப்போ ரீசெண்டாக கொஞ்சம் ஜாயின் பண்ணி 5500 ரூபா, அடுத்த வருஷம் 17,000 ரூபா வருது, அதுக்கு அடுத்த வருஷம் 19,000 ரூபா போகுது. அப்படிங்கிறப்ப 19,000 போகிற இடத்துல நீங்கள் நல்லா பண்ணிட்டீங்க, உங்களை வந்து கன்ஃபார்ம் பண்ணலாம் அப்படின்னு நினச்சாங்கன்னா உங்களைய சேலரி அப்படியே மாறும். 24 ரூபாயில இருந்து 25 ரூபா மாறலாம். சரியா? உங்கள் சேலரி மாறும். இது நான் சொல்கிறது எல்லாமே 8 ஹவர்ஸ் தான். காலையில் 8 மணிக்கு வரீங்க, 4 மணிக்கு ஷிஃப்ட் முடியும். 4 மணிக்கு வரீங்கன்னா 12 மணிக்கு ஷிஃப்ட் முடியும். 12 மணிக்கு வரீங்கன்னா 8 மணிக்கு ஷிஃப்ட் முடியும். 3 ஷிஃப்ட் இருக்கு நம்மள்ட்ட. நீங்கள் ஜாயின் பண்ண உடனே ஜென்ரல் ஷிஃப்ட் கொடுப்பாங்க. காலையில் 8:30 மணிக்கு வந்துட்டு 5 மணிக்கு போகலாம். அது ஒரு 15 நாளைக்கு கொடுப்பாங்க. நீங்கள் எப்படின்னா நீங்கள் ஒர்க்கை கற்றுக்கணும், பேஸ் பண்ணணும், என்னென்ன ப்ராசஸ் இருக்குது, ஃபஸ்ட்டு எப்படிலாம் ப்ராடக்ட் பண்ணுறாங்க, மிஷின்ஸ் எல்லாமே பியூர்லி ஆட்டோமேட்டிக் மிஷின் தான், ஆட்டோமேட்டிக் இண்டஸ்ட்ரி தான். சிஎன்சியோட அட்வான்ஸாக தான் இருக்கும். சரியா? அந்த அளவுக்கு உங்களுக்கு எல்லாமே சேஃப்டி ட்ரெஸ் கொடுத்துருவாங்க, சேஃப்டி டிஷர்ட் இருக்கும், சேஃப்டி ஷூ கொடுத்துருவாங்க, எல்லா பெனிஃபிட்டும் உங்களுக்கு வரும். நீங்கள் வரீங்க, ஒர்க் பண்ணுறீங்க, நல்லா ஏர்ன் பண்ணுறீங்க, கன்ஃபார்ம் பண்ணுறீங்க, அடுத்த லெவல் போகலாம். ஸோ இஎஸ்ஐன்னு சொன்னேன்ல, ஸோ இஎஸ்ஐன்னு சொன்னப்ப உள்ளே வரது சம்பள பிரச்சனை கிடையாது, ஃபுட்டு பிரச்சனை கிடையாது. ஸோ அம்மா அப்பாவுக்கு ஒரு ஹெல்த் ஃபேமிலியை பார்த்துக்கணும் அப்படிங்கிறப்ப இஎஸ்ஐ இருக்குது. இஎஸ்ஐ என்ன பெனிஃபிட்னா, நீங்கள் உள்ளே ஜாயின் பண்ணலேருந்து என்டையராக உங்களுக்கு காஸ்ட் கவர், உங்களுக்கு கவர் ஆயிடும். நீங்கள் சின்ன சின்ன ஃபீவராக இருக்கட்டும், ஒரு உடம்பு சரியாக இருக்கும், டேப்லெட்டாக இருக்கும், நீங்கள் வாங்கிக்கலாம். ஸோ 70 நாளுக்கு அப்புறம் அம்மா அப்பாவுக்கு டேப்லெட்ல இருந்து சின்ன சின்ன சர்ஜரியிலேருந்து என்டையராக பண்ணலாம். அதாவது ஒரு சின்ன மைனர் சர்ஜரியிலேருந்து ஓப்பன் ஹார்ட் சர்ஜரி வரைக்குமே நீங்கள் ஃப்ரீயாக கஷ்டம் பண்ண முடியும். 72 நாள் நீங்கள் கடந்துட்டீங்கன்னா ஒர்க்கிங் டேஸில். சரியா?
ப்ரைவேட்லேயே
ப்ரைவேட்லேயே பண்ண முடியும். ஸோ ப்ரைவேட்டில் வந்து 1 லட்ச ரூபா வருதுன்னா நீங்கள் 80,000 85,000 ரூபா கிளைம் ஆயிரும். ஒரு 5,000 நீங்கள் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ நீங்கள் இதுவே கவர்மெண்ட்லேயே இஎஸ்ஐ ஹாஸ்பிட்டல்லே தனியாக இருக்குது. அந்த ஹாஸ்பிட்டலில் நீங்கள் மெயின்டைன் பண்ணீங்க அப்படின்னா ஃபுல் காஸ்ட் ஃப்ரீ. ஸோ அவ்வளோ பெரிய ஹாஸ்பிட்டல் வந்து கோயம்புத்தூரில் இருக்குது. சரிங்களா? நீங்கள் லீடிங் பண்ண, அதாவது நினச்சி பார்க்க முடியாத, ப்ரைவேட்டில் பண்ண முடியாத அளவோட பெருசாக கோயம்புத்தூரில் இருக்குது. உங்களோட ஒரே திங் தான், இப்போதைக்கு கேரியராக மணியாக சூஸ் பண்ணாமல் கேரியரை சூஸ் பண்ணுங்கள். இப்போதைக்கு மணி தான் எனக்கு ஒரு 500 1000 ரூபா கிடைக்குன்னு ஒரு இடத்துல ஜம்ப் பண்ணி போகிறத விட இந்த லோக்கலில் இருக்கும் நல்ல சேலரி, கம்பெனியோட ரெமுனரேஷன் எப்படி இருக்குது, இவர் இயர் அப்ரைசல் தராங்களா, என்னோட கேரியர் குரோத் இருக்கா, நான் போனால் இன்னும் 4 வருஷத்துக்கு அப்புறம் எப்படி இருப்பேன் அப்படின்னு யோசிக்கணும். ஒரு வருஷம் 5,000 ரூபா இந்த கம்பெனி பிடிக்கல, அதுக்கப்புறம் ஒரு கம்பெனி போறீங்க 16,000 ரூபா, அந்த கம்பெனி பிடிக்கல, அந்த கம்பெனி 17,000 ரூபா. சரியா? ஒரு இன்னொரு கம்பெனி திருப்பி அதே ஃபர்ஸ்ட் கம்பெனி வந்தீங்கன்னா அதே 17,000 ரூபா வரும். நீங்கள் 3 வருஷம், ஒரு வருஷம், 2 வருஷம் ஒரு கம்பெனியில் ஒர்க் பண்ணிட்டீங்கன்னா உங்களை பற்றி கம்பெனிக்கு நல்ல ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் இருக்கும். என் பையன் எப்படி கொடுத்தா வேலை செய்வான்ட்டு. அதே மாதிரி கம்பெனி தெரியும், நான் 3 வருஷம் ஒர்க் பண்ணுறேன், அடுத்த லெவல் ப்ரொமோட் பண்ணணும், அடுத்த லெவல் கொண்டு போகணும், சேலரியாக இருக்கட்டும், ப்ரொமோஷன் லெவலாக இருக்கட்டும், டெசிக்னேஷனாக இருக்கட்டும் அப்படின்னு யோசிப்பாங்க.
ஸோ கேரியர் மைண்டடாக கொண்டு போங்க. நான் இப்போதைக்கு இந்த மாதம் எனக்கு வேலை கிடச்சிச்சு, நான் சென்னை போகிறேன், ஒசூர் போகிறேன் அப்படிங்கிறத விட லோக்கல் ஒர்க் பண்ணுறேன், அம்மா அப்பா பார்த்துக்க முடியும், ஃபேமிலியை பார்த்துக்க முடியும், மெடிக்கல் பிரச்சனை கிடையாது, டெய்லி வீட்டில் வந்துட்டு போயிடலாம். உங்களுக்கு சப்போஸ் வந்துட்டு போக முடியலையா, நியர்பைல ஹாஸ்டல் ரெடி ஆகிட்டு இருப்பா, 2 மாதம் ஆகும் ரெடி ஆகிறதுக்கு. ஹாஸ்டல் ஃபீஸ் 750 ரூபா வரும். சரியா? இப்போதைக்கு ரெடி ஆகல, நியர்பைல 1000 ருபீஸ் ரூம் இருக்குது, நீங்கள் எடுத்துக்கலாம். ஃபுட்டு பிரச்சனையே கிடையாது. நீங்கள் வந்து சண்டே வரைக்கும் எல்லா நாளுமே ஃபுட்டு இருக்குது. ஸோ நீங்கள் ஃபுட்டு பிரச்சனை இல்லை. ஃபுட்டு என்டையராக பார்த்தீங்கன்னாவே ஒரு மாதத்துக்கு 750 ரூபா தான் வரும் சாப்பிட்டீங்கன்னா. ஸோ இது இல்லாமல் எக்கு கொடுப்பாங்க, எக்கு 2 ரூபா 50 பைசா பாயில்டு எக்கு. தயிர் கொடுப்பாங்க, தயிர் 2 ரூபா. ஸோ அப்படிங்கிறப்போ உங்களுக்கு என்னென்ன உங்களுக்கான நியூட்ரிஷன் என்ன வேணுமோ, என்ன குவாலிட்டி ஆஃப் மெட்டீரியல் வேணுமோ எல்லாமே கொடுத்துருவாங்க. ஸோ
ஃபுட்டு எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ஒர்க்கருக்கு தனியாக, ஸ்டாஃபுக்கு தனியாக அப்படிலாம் கிடையாது. மேனேஜர் என்ன சாப்பிட்றாங்களோ அதே சாப்பாடு தான் ஒர்க்கரும்.
எல்லாத்துக்கும் ஈக்குவலைஸ் தான்.
சார், இப்போ ஷிஃப்ட் ஒர்க் பண்றாங்க சார். 8 மணிக்கு வந்து 4 மணிக்கு போறாங்க.
ஓகே ஓகே
4 மணிக்கு போகும்போது திருப்பி அந்த நைட்டு வந்து ரூமுக்கு போய் தங்குறாங்கன்னு வச்சுக்கோங்க, வெளியூர்ல இருந்து வராங்க.
ஓகே சார்.
இப்போ நைட் ஃபுட்டு எப்படி சார் வந்து சாப்பிட்டு அந்த 5 ருபீஸ் கொடுத்து போய் சாப்பிட்டு வேண்டியதான்.
ரூம் பக்கத்துலேயே தான் சார்.
டோக்கன் தான் சார், அமௌண்ட் கூட கிடையாது, டோக்கன் கொடுத்துருவோம். இப்போ ஒரு மாதத்துக்கே 30 நாள் டோக்கன் கொடுத்துருவோம்.
டோக்கன் கொடுத்துட்றீங்க, சேலரியில் முடிச்சுக்கிறீங்க எல்லாம்.
டோக்கன் ஆமாம், சேலரி சார் நம்ம.
Very good, very good sir.
So என்டையராக உங்களுக்கு மாதத்துக்கு 700 ரூபா தான் வரும். 3 டைம். இப்போ எக்ஸாம்பிள் காலைல 8 மணிக்கு உள்ளே வரீங்க, ஷிஃப்ட் டைமிங் 7 மணி 7:30க்கு வந்தீங்கன்னா சாப்பிட்றலாம். சாப்பிட்டு நீங்கள் ஷிஃப்ட் போயிருவீங்க. மதியானம் லஞ்ச் அங்கே இருக்கு. ஈவினிங் 5 மணிக்கு முடியும், 4 மணிக்கு முடியும். சப்போஸ் ஓட்டி பார்த்தீங்க அப்படின்னா ஓட்டி பார்க்குறது தனி வேஜஸ். நான் சொன்னது எல்லாமே நீ பண்ணணும். ஓட்டி பார்க்குறீங்கன்னா 4 o'clock முடியுது, எக்ஸ்ட்ரா நான் 4 மணி நேரம் 3 மணி நேரம் பார்க்குறீங்க. ஓட்டி பார்த்து சம்பாதிக்கிற வயசு சம்பாதிக்கிறேன் சார் அப்படின்னா நீங்கள் சம்பாதிச்சிங்கன்னா அதில் ஒரு அமௌண்ட் வரும். சரியா சார்?
வேற எவ்வளோ சார் ஓட்டிக்கிட்டு?
ஆக்சுவலி சார் இப்போ எக்ஸாம்பிள் ஒரு 8 ஹவர்ஸுக்கு 600 ருபீஸ்னா அதில் 4 ஹவர்ஸ் பார்க்குறேன்னா 300 ருபீஸ் சார். 2 ஹவர்ஸ் பார்த்தா 150 ருபீஸ்.
எவ்வளோ ஹவர்ஸ் பார்க்குறாங்களோ அவ்வளோ மாதிரி
ஆமாம் சார், அதான் கேட்குறேன்.
ஆமாம், எல்லாமே பஞ்சிங் தான்.
ஹவர்ஸ் தான் கணக்கு.
மேனுவலாக யாரும் என்ட்ரி பண்ணலாம் கிடையாது.
ஒரு சிலர்லாம் ஓட்டி பார்த்து மாதம் 30லாம் வாங்குறாங்க பசங்க.
சரி சார்.
ஸோ
இல்லை, ஏற்கனவே சொல்லியிருந்தோம், இதை பற்றி எக்ஸ்பிளைன் பண்ணியிருந்தோம் பசங்களுக்கு.
அதான்
ஓகே சார்,
ஓட்டி பார்க்குறது எவ்வளோ பெனிஃபிட் அப்படின்னு சொல்லி. நாங்கள் கிளாஸ் டயத்துலேயே பிஎஃப் இஎஸ்ஐலாம் என்ன, பிஎஃப்ல என்ன பெனிஃபிட் இருக்குது, இஎஸ்ஐல என்ன பெனிஃபிட் இருக்குது, நம்ம வெளியூர்ல போய் வேலை பார்க்கும்போது ஓட்டி பார்க்கறதுனால நமக்கு என்ன பெனிஃபிட், சண்டே வந்து லீவ் இருக்கு, வீக்லி ஆகுது, அதில் நம்ம என்ன வேலை வேணாலும் செஞ்சுக்கலாம்.
ஓகே.
பட் 12 ஹவர்ஸ் ஒர்க் பண்ணால எந்த கஷ்டமும் கிடையாது. ஓட்டி கம்பல்சரி பார்க்கணும். மற்ற செலவுகள்லாம் ஓட்டிலே அட்ஜஸ்ட் ஆகிடும்.
இது வந்து
இல்லை, இங்கே ஓடிபி வந்து பார்த்தீங்கன்னா அவங்க வில்லிங் தான், கம்பல்சரி யாருக்குமே கிடையாது.
Right sir,
அவங்களே கேட்பாங்க, நீங்கள் ஓட்டி இன்னைக்கு இருக்கு பார்க்குறீங்களான்னு கேட்பாங்க. வில்லிங் இருந்தால் பார்க்கலாம், இல்லாட்டி பார்க்க தேவை.
right sir, right.
நல்ல ஆப்பர்ச்சுனிட்டி தம்பி, யூட்டிலைஸ் பண்ணுங்க. சரி, அதே மாதிரி உங்களுக்கு வந்து பிஎஃப் சொன்னேன், இஎஸ்ஐ சொன்னேன், இன்சூரன்ஸ் சொன்னேன், மெடிக்கல் இருக்கு, ஆக்சிடென்ட் இன்சூரன்ஸ் இருக்கு, எல்லாமே கம்பெனிலேருந்து கொடுத்துருவாங்க. சரியா?
Oh, very good sir.
So எல்லாமே அடிஷனல் பாலிசி கொடுத்துருவோம் சார்.
Personal accident policy கொடுத்துருங்க.
இன்கேஸ் என்ன அப்படின்னா அதை நம்ம ஃபேமிலி டேக் கேர் பண்ணுற மாதிரி.
Very good sir, very good.
ஸோ அது மாதிரி அம்மா அப்பா பார்த்துக்க முடியும், கூட இருக்க முடியும், நல்ல பெனிஃபிட். சரியா? இதெல்லாம் பேஸ் பண்ணாமல் எல்லா பெனிஃபிட்டும் இருக்கும்.
இன்னும் நீங்க எல்லாம் அதிகமா அந்த கம்பெனியை பத்தி தெரிஞ்சுக்கணும்னா, இத்தனை நாள் கம்பெனில வேலை பார்த்தீங்க இல்லையா, டீலர்ஷிப் எல்லாம், அங்க பார்த்த கம்ப்ரஸர்னா என்ன கம்ப்ரஸர்ப்பா?
எல்ஜின்னு ஒரு கம்ப்ரஸர் இருக்குதா? ELGI நம்ம ஐடியில கூட இருக்குதுல்ல, கார் வாஷ் வாட்டர் வாஷ் அடிக்கிறாங்கல்ல, அது கூட ELGI இருக்கும். அதுவும் அவங்க குரூப் ஆஃப் கம்பெனி தான்.
உங்களுக்கு தெரியும், உங்களை கூப்பிட்டு பாரு.
ஸோ அதனால வந்து நீங்கள் உள்ளே வந்து பாருங்க. நீங்கள் ஜாயின் பண்ணுறதுக்கு முன்னாடி என்ஷூர் that நீங்கள் ஒரு டைம் வந்து எக்ஸாம் 19 முடியுது, 20க்கு ஒரு நாள் வச்சுட்டு 21 போல நேராக ஆஃபீஸ் வாங்க. கம்பெனி வா, கம்பெனி மொச்சக்கோட்டம்பாளையம், கரூர்லேருந்து தாராபுரம் போகிறதுல ஒரு 10 நிமிஷம் ட்ராவல், கரூர் பஸ் ஸ்டாண்ட்னா ஏறலாம். உள்ளே வந்து கம்பெனி விசிட் பண்ணலாம், நான் அரேஞ்ச் பண்ணி தரேன். உள்ளே போய் என்ன ப்ராசஸ் எப்படிலாம் நடக்குது, ஒரு ப்ராடக்ட் எப்படி மேனுஃபேக்சர், ஒரு ரா மெட்டீரியல் எப்படி ப்ராடக்டாக கொண்டு வராங்க, ப்ராடக்ட்டை எப்படி பேக் பண்ணுறாங்க, ஸோ அந்த ப்ராடக்டோட வேல்யூ எவ்வளோ, அந்த காஸ்ட் எல்லாமே உங்களுக்கு சொல்லுவாங்க. ஒரு டைம் விசிட் பண்ணுங்க. சும்மா ஒரு 2 ஹவர்ஸ் உள்ள 1 ஹவர் இருந்தால் போதும், ஜஸ்ட் உள்ள ப்ராசஸ்லாம் காட்டுவாங்க. அதுக்கப்புறம் ஓகே சார் எனக்கு செட் ஆகும், நான் வந்து என்னோட கரியரை டெவலப் பண்ணிக்கிறேன், 2 இயர்ஸ் ஒர்க் பண்ணி நல்ல நிலைமைக்கு வரணும் அப்படின்னு நினச்சி நீங்கள் உள்ள வரலாம். பார்த்துட்டு டிசைட் பண்ணிக்கலாம். அப்பதான் you can come.
sir, actor Friendly ஃபுட்டா உங்களுக்கு ஆக்டர் ரைட் ரைட்.
இருக்குது சார். இருக்குது சார்.
ஏன்னா இப்போ இவங்களுடைய படிப்பு எப்படின்னு கேட்டீங்கன்னா, ஐடிஐ முடிச்சு சர்டிஃபிகேட் வாங்கினாங்கன்னா கூட பாதி படிப்பு தான்.
Okay sir.
அந்த ஒரு வருஷம் அப்ரண்டிஸ் முடிச்சு சர்டிஃபிகேட் வாங்கினாங்கன்னா முழுமையா ஐடிஐ படிச்ச மாதிரி கணக்கு வரும்.
Apprentice போடணும். ஆமாம் சார்,
அதுக்காக
நாங்கள் அப்ரண்டிஸ்ல தான் சார் எடுப்போம்.
எல்லாம்
அப்ரண்டிஸ்ல எடுத்து அவங்க 2 இயர்ஸ் பண்ணுவாங்க. அந்த 2 இயர்ஸ்க்கு அந்த சர்டிஃபிகேட் நாங்கள் கொடுப்போம். அப்ரண்டிஸ் சர்டிஃபிகேட் கொடுத்துருவோம்.
சேலரி சேம் சேலரி தான்.
எல்லாம் Same sir.
Same salary.
Very good sir, very good.
So அதே மாதிரி உங்களுக்கு வந்து சேலரி இருக்குது, பிஎஃப் இருக்குது, இஎஸ்ஐ இருக்குது, இன்சூரன்ஸ் இருக்குது, உங்களுக்கு போனஸ் இருக்குது. எவ்ரி இயர் ஆட்டோமேட்டிக்காக போனஸ் வந்துடும். சரிங்களா? போனஸ் வந்துடும், அப்ரைசல் வந்துடும். ஆட்டோமேட்டிக்காக ஏப்ரல் ஆனால் மார்ச் மாதம் சம்பளம் வந்தால் ஏப்ரல் மாதம் சேலரி மாறிடும், மார்ச் சேலரி மாறிடும். இது இல்லாமல் இஎல் என்கேஷ்மெண்ட்னு சொல்லுவாங்க. இஎல் என்கேஷ்மெண்ட்னா ஒரு வருஷத்துல நீங்கள் எவ்வளோ நாள், 20 நாள் ஒர்க் பண்ணி தான் ஒரு நாள் சம்பளம் கொடுக்கணும். சரிங்களா? ஒரு வருஷத்துக்கு வந்து மேக்ஸிமம் 15 நாள். ஸோ அந்த 15 டேஸ் நீங்கள் வந்து ப்ராப்பராக ஒர்க் பண்ணிருக்கீங்க அப்படின்னா அந்த 15 டேஸ் நெக்ஸ்ட் மந்த் ஜனவரியில் உங்களுக்கு சேலரி அமௌண்ட்டாக கேட்க கொடுத்துருவாங்க. இல்லை சார் எனக்கு அமௌண்ட்டாக வேணாம், லீவ் எடுத்தா லீவ் எடுத்துக்கலாம். So we have additional benefits also. Food பிரச்சனை கிடையாது, குவாலிட்டியாக இருக்கும். Dress code, shoe, safety shoe கொடுத்துருவாங்க. குட் என்விரான்மெண்ட், உங்களோட நீங்கள் ஒர்க் பண்ணுறதுக்கான பாசிட்டிவ் அட்மாஸ்பியர் நம்மள்ட்ட இருக்கும்.
Safety ஷூனா என்னமோ நினைக்காதீங்க சார், ரெண்டு பேரும் காலில் மாட்டிருக்காங்க பாருங்க, அதான் சேஃப்டி ஷூ.
மாதிரி. ஸோ நீங்கள் கல்லே காலில் விழுந்தாலும் ஒன்றுமே ஆகாது, அந்த அளவுக்கு எல்லாம்
ஒர்க்கருக்கு ஸ்டாஃப்க்கு எல்லாத்துக்குமே சேம் தான்.
எல்லாருக்கும் சேஃப்டி ஷூ
சேம் தான்.
சரி,
முன்னாடி இரும்போல இருக்கும்.
ஸோ எதுவுமே ஆகாது. சரியா? உங்களோட இப்போதைக்கு நான் சொல்கிறேன்னா இப்போதைக்கு நீங்கள் டிசிஷன் எடுக்க முடியாது. ஸோ அதனால ஸ்டாஃபாக இருக்கட்டும், அவங்க யார் என்ன சொல்கிறாங்க கேளுங்க. ஸோ லிசன், இந்த 2 வருஷத்துக்குள்ள நீங்கள் என்ன முடிவு எடுக்கிறீங்களோ அதான் நெக்ஸ்ட் 10 இயர்ஸ். இந்த வருஷம் நீ கரெக்டாக சூஸ் பண்ணிட்டேன்னா நெக்ஸ்ட் 10 இயர்ஸ்ல இருக்கலாம். சார் இப்போ 19,000 20,000 சென்னை போகலாம் சார் அப்படின்னா நீங்கள் 15,000 வாங்குறீங்கன்னா ஈக்குவல் காஸ்ட்.
சேவிங்ஸ் என்ன பண்ணலாம், அதுதான் கொஸ்டின்.
அதுதான் சார்.
மாசம் ஒரு ரேட்டு வந்து போனா 2000 ரூபாய் ஆயிடும் சென்னையில.
That's fine. நீங்கள் ரெண்டு டைம் வந்துட்டு போனால் வெளியே சுற்றினா முடிஞ்சு. ஸோ நல்லா டெவலப் பண்ணுங்க. உங்களோட கரியரையும் சரி, உங்களோட ப்ராசஸ் சரி டெவலப் பண்ணிக்கோங்க. ஸோ இந்த டைமில் எது சூஸ் பண்ணுறதான் முக்கியம். சரி. ஸோ என் பேர் பாலா, என்னோட ஃபோன் நம்பர் தரேன், எல்லாமே நோட் பண்ணிக்கிங்க. ஒன்ஸ் நீங்கள் எக்ஸாம் முடிஞ்சதுக்கப்புறம் நீங்கள் ஜாயின் பண்ணுறது அடுத்த விஷயம். வந்து கம்பெனியை பாருங்கள், உள்ள 1000 பேர் ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க. சரி, அவங்க நேச்சர் ஆஃப் ஒர்க்லாம் பாருங்கள், பார்த்துட்டு you can decide. அதுக்கப்புறம் உங்கள் வில்லிங் எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு ஜாயின் பண்ணிக்கலாம்.
சார், ஏஜ் லிமிட் ஏதாவது இருக்கா சார்?
உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தா
ஏஜ் லிமிட் மேல மேல மேல
18 sir,
18 கம்ப்ளீட்.
18 முடிஞ்சிடும், 18 கம்ப்ளீட் ஆயிடும்.
18 Minimum maximum 40.
40. 40.
ஏன்னா எங்க இதுல பழைய ஸ்டூடெண்ட் இருக்கிறாங்க.
Okay sir.
ஒரு 7-8 வருஷத்துக்கு முன்னாடி முடிச்சவங்க நிறைய பேர் இங்க இருக்கிறாங்க.
Okay sir.
அவங்க யாராவது அப்ரண்டிஸ் முடிஞ்சே வெயிட்டிங்ல இருக்கிறாங்க.
Okay sir.
அவங்க யாராவது ஜாப் வேணும்னா ஜாயின் பண்ணுவாங்க.
Sir வரலாம் சார், கம்பல்சரி வரலாம் சார்.
Right sir.
40+ 40 வரைக்கும் வரலாம்.